சிறிய விளம்பர இடைவேளையை தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் இன்றைய பத்திரிகைகளின் பார்வையில் யாழ் குடாநாட்டிலிருந்து வெளிவந்திருக்கக்கூடிய 4 பத்திரிகைகள் எங்கள் கைவசம் இருக்கிறது. இதில் முதலில் ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக வடமாகாண சபையை தமிழர் தரப்பு கூட்டாக கைப்பற்றுவதற்கு திட்டம், தமிழரசு கட்சிகள் யாழ் நகரில் நேற்று கூடி ஆராய்வு என்றொரு புகைப்படம் தாங்கிய செய்தியாக இது இருக்கிறது. வடக்கு மாகாண சபையை இம்முறை தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து கூட்டாக கைப்பற்றுவது குறித்து கட்சிகளின் தலைவர் யாழ்ப்பாணத்தில் நேற்று கூடி விரைவாக ஆராய்ந்துள்ளார். எதிர்வரும் மாகாண சபை தேர்தலில் தமிழ் கட்சிகள் ஒற்றுமையாக போட்டியிட்டு எவ்வாறு வடக்கு மாகாணத்தை கைப்பற்றுவது என்பது தொடர்பில் இந்த கலந்துரையாடல் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் தனியாரின் வீடுகளில் இருந்து நேற்று கோப்பாய் போலீசார் வெளியேற்றம், 30 ஆண்டுகளுக்கு பின்னர் மீண்டும் சொந்த நிலத்தில் உரிமையாளர்கள் என்றொரு புகைப்படம் தாங்கிய செய்தி. கோப்பாய் போலீஸ் பிரிவில் நீதிமன்ற உத்தரவில் வெளியேற்றப்பட்டமையால் கோப்பாய் போலீஸ் நிலையம் தற்காலிகமாக யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. கோப்பாய் போலீஸ் நிலையம் ராசபாதையில் தனியாருக்கு சொந்தமான காணிகள் மற்றும் வீடுகளை கைப்பற்றி அமைக்கப்பட்டிருந்தது. தமது காணிகள் வீடுகளில் இருந்து போலீசாரை வெளியேற்றி அவரை தம்மிடம் ஒப்படைக்குமாறு யாழ் மாவட்ட நீதிமன்றில் கடந்த 2019ஆம் ஆண்டு கால பகுதியில் 7 உரிமையாளர்கள் வழக்கு தொடர்ந்தனர். வழக்கு விசாரணைகளை கடந்த 6 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வந்த நிலையில் கடந்த ஜூன் மாதம் 27ஆம் தேதி போலீசார் தனியார் காணிகள் வீடுகளை உரிமையாளர்களிடம் மீள ஒப்படைத்துவிட்டு வெளியேற வேண்டும் என தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. நீதிமன்றம் தீர்ப்பளித்து 2 மாதங்களுக்கு மேலாகியும் போலீசார் காணிகள் வீடுகளை ஒப்படைக்காத நிலையில் நேற்று புதன்கிழமை நீதிமன்ற பதிவாளரின் முன்னிலையில் போலீசார் அவ்விடத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு உரிமையாளர்களிடம் காணிகள் வீடுகள் கையளிக்கப்பட்டுள்ளன. கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக தமது காணிகள் வீடுகளை இழந்து வாடகை வீடுகளில் தங்கியிருந்தவர்கள் தற்போது சொந்த காணிகள் வீடுகள் கிடைத்தமை பெரும் மகிழ்ச்சி அடைந்தனர். கோப்பாய் போலீஸ் நிலையம் தற்காலிகமாக யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இடமாற்றத்தால் பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் 27ஆம் தேதி வரை மேன்முறையீடு செய்யலாம், வடக்கு ஆளுநர் அறிவிப்பு என்ற செய்தி ஒன்று இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. பிரதமர் ஹரிணி இன்று இந்தியாவிற்கு பயணம். பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இன்று இந்தியாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ள உள்ளதாக வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது.
சுன்னாகம் போலீசார் இருவரை இடமாற்றம் செய்ய நடவடிக்கை என்ற தலைப்பில் ஒரு செய்தி. சட்டவிரோதமான முறையில் பணத்தை ஈட்டியதாக சந்தேகிக்கப்படும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருவரை இடமாற்றம் செய்வதற்கான நடவடிக்கைகளை வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் திலக் தனபால மேற்கொண்டு வருகிறார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அம்பாந்தோட்டை எண்ணெய் சுத்திகரிப்பு நிலைய கட்டுமானம் தாமதமின்றி ஆரம்பம், அரசிடம் உறுதிப்படுத்தியது சினோபெக் என்ற ஒரு செய்தியும், அனுமதி பெறாத நிதி நிறுவனங்கள் வேலணைக்குள் உள்நுழைய தடை. வேலணை பிரதேச சபையின் ஆளுகைக்கு நுண்கடன் நிறுவனங்கள் தமது வியாபார நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டுமானால் பிரதேச சபையின் அனுமதி பெற்றே நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியும் என்று ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. வேலணை பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு நேற்று தவிசாளர் சிவலிங்கம் அசோக்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதன்போது நுண்கடன் தொல்லையால் பிரதேச மக்கள் எதிர்கொள்ளும் அசௌகரியங்கள் குறித்தும் வறிய மக்களை ஏப்பமிடும் நுண் நிதி நிறுவனங்களை கட்டுப்படுத்துவது அவசியம் என்று வலியுறுத்தி உறுப்பினர் அனுஷியா ஜெயகாந்தனால் முன்மொழிவு ஒன்று சபையில் சமர்ப்பிக்கப்பட்டது. குறித்த முன்மொழிவில் வறிய மக்களின் இலக்கு வைத்து அதிக வட்டி வீதங்களுடன் பல நுண் நிறுவனங்கள் கண்கவர் பரப்புரைகள் மூலம் பிரதேசத்திற்குள் உள்நுழைந்து ஏழை மக்களை அதன் பொறிக்குள் வீழ்த்தி ஏமாற்றி ஏப்பமிட்டு வருகின்றது. இந்த விளம்பரங்களால் எமது பிரதேச மக்கள் நிதிக்கான அவசர தேவை கருதி கூடிய வட்டிகளுக்கு நிதியை பெற்றுக் கொள்கின்றனர். அதன் பின்னர் குறித்த கடனை செலுத்துவதில் பெரும் இடர்களை சந்திக்கின்றனர். இதனால் மீளவும் நிதி கட்ட தவறும் கடனாளிகளின் வீடுகளுக்கு நேராகலாம். நிதி வசூலிக்கும் நபர்கள் சென்று பெரும் தொல்லைகள் கொடுக்கும் நிலைகளும் உருவாகின்றது. அத்துடன் கடன் பெற்றவர்களுக்கு மிக அழுத்தங்களை வசூலிப்போர் கொடுக்கின்ற நிலை காணப்படுகிறது. குறிப்பாக பெண் தலைமைத்துவ குடும்பம் இக்கடனை பெற்றிருந்தால் குறித்த பெண்களுடன் தவறான முறையில் நடந்து கொள்ளும் சில வசூலிப்பாளர்கள் முயற்சிப்பது மட்டுமல்லாமல் அதற்கான மன அழுத்தங்களையும் கொடுக்கின்றனர். இதனால் தற்கொலை முயற்சிக்கும் கடனாளர்கள் செல்லும் துர்ப்பாக்கிய நிலை உருவாகிறது. எனவே எமது பிரதேச மக்களது வறுமையை குறித்த நிறுவனங்கள் தமக்கான முதலீட்டு இடங்களாக பயன்படுத்துவதற்கு எமது சபை அனுமதிக்க கூடாது என அவர் வலியுறுத்தியுள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இவை ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய உட்பக்க செய்திகளுக்குள் கேரதீவில் 48 கிலோ கஞ்சாவுடன் வவுனியாவைச் சேர்ந்த இருவர் கைது என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், யாழ் மத்திய பஸ் நிலையத்தில் கடைகள் வாடகையால் ஈப்போசாவிற்கு மாதாந்தம் 9,45,000 ரூபாய் என்ற தலைப்பில் ஒரு செய்தி. யாழ்ப்பாணம் மத்திய பஸ் நிலைய வளாகத்தை சுற்றியுள்ள கடைகள் மூலம் இலங்கை போக்குவரத்து சபையினர் மாதாந்தம் 9,45,000 ரூபாய் வருமானத்தை கடை வாடகை வருமானமாக பெற்றுக் கொள்கின்றனர் என இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதான பிராந்திய முகாமையாளர் கேதீசன் தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது.
போதைப் பொருட்கள் கைமாற்றும் இடமாக பச்சிலைப்பள்ளி பிரதேசம் பிரதேச சபை தவிசாளர் சுரேன் குற்றச்சாட்டு என்ற ஒரு செய்தி. தற்போது பச்சிலைப்பள்ளி பகுதியில் சட்டவிரோத செயற்பாடுகள் அதிகம் இடம்பெற்று வருவதாகவும் அதனை கட்டுப்படுத்த முடியாமல் உள்ளதாகவும் பச்சிலைப்பள்ளி பகுதியில் இடம்பெறும் சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடுபவர்களுக்கு பச்சிலைப்பள்ளி போலீசார் நல்ல உறவு முறையில் உள்ளனர் எனவும் பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை தவிசாளர் சுப்பிரமணியன் சுரேன் தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஈழநாட்டு பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கமாக ஜெனீவா கதை எவ்வளவு காலத்திற்கு என்ற கேள்வியோடு இந்த ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது. தொடர்ச்சியான உள்நாட்டு செய்திகளுக்குள் இலங்கை வரி விதிப்பு கொள்கைகள் சமத்துவமின்மையை தூண்டுகின்றன, மனித உரிமைகள் கண்காணிப்பகம் குற்றச்சாட்டு என்ற ஒரு செய்தி. இலங்கையின் வரி விதிப்பு கொள்கைகள் நாட்டின் சமூக சமத்துவமின்மையை தூண்டுவதாக மனித உரிமைகள் கண்காணிப்பகம் குற்றம் சாட்டியுள்ளது என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. நெரிசல் நெருக்கடி கொண்டதாக யாழ்ப்பாண நகரம் மாறியுள்ளது, வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன். யாழ்ப்பாண நகரம் நெரிசல் மற்றும் நெருக்கடி கொண்டதாக மாறியுள்ளது. இதனை ஒழுங்கமைக்க சீரமைக்க வேண்டிய தேவை பொறுப்பு அனைவருக்கும் உள்ளது என்று வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் ஏற்கனவே அமைக்கப்பட்டுள்ள நெடுந்தூர பஸ் தரிப்பு நிலையத்தை மீள இயக்குவது தொடர்பான கலந்துரையாடல் நேற்று முன்தினம் யாழ் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. இதன்போதே ஆளுநர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தெற்கு கடலில் மீட்கப்பட்ட பொதிகளில் 839 கிலோ போதைப் பொருட்கள் என்ற தலைப்பில் ஒரு செய்தியும், எகிரியது தங்கத்தின் விலை என்ற செய்தி இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து செய்திகளுக்குள் வங்கி கணக்கிலிருந்து 5,69,610 ரூபாய் மோசடி, நால்வர் கைதாகினர். 2024 மே 29ஆம் தேதி அன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் வடமேல் மாகாண கணினி குற்றப்பிரிவுக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் வங்கிக் கணக்கொன்றிலிருந்து 5,69,610 ரூபாய் மோசடி செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் நால்வர் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் 30 மற்றும் 38 வயதுடைய தெஹிதனிய மற்றும் முருதலாவ பகுதிகளைச் சேர்ந்தவர்கள். இவர்கள் இணையத்தில் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த நீர் மோட்டார் ஒன்றை வாங்குவதாக கூறி அதற்காக முற்பணம் செலுத்துமாறும் விற்பனையாளரின் வங்கிக் கணக்கில் OTP இலக்கத்தை பயன்படுத்தி பண மோசடி செய்ததாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. பண மோசடி, தவறான பயன்பாடு மற்றும் நம்பிக்கைக்கு புறம்பாக நடந்து கொள்ளல் ஆகிய குற்றச்சாட்டுகளில் ஒருவரும் அவருக்கு உதவிய மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று இந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய மாவட்டங்கள் தொடர்பான செய்திகளுக்குள் ஐக்கிய மக்கள் சக்தி அழுத்தம் காரணமாகவே மின்சார கட்டண அதிகரிப்பு நிறுத்தம், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச என்ற செய்தியும், மலையக தோட்டப்பகுதி மக்களுக்கு வீடு காணி உரிமைகளை வழங்கும் ஹட்டனில் கையெழுத்து சேகரிப்பு என்ற ஒரு செய்தியும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது.
முடிந்தால் அடிப்படை சம்பளத்தில் 10 ரூபாயை அதிகரித்து காட்டுங்கள், ஜனாதிபதிக்கு ஜீவன் தொண்டமான் சவால் என்றொரு செய்தியும் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. கிழக்கு பல்கலைக்கழகத்தில் 7வது சர்வதேச ஆய்வு மாநாடு என்ற செய்திகள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இஷாரா செவ்வந்தி கொழும்பிற்கு வந்து சேர்ந்தார் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி. பிரபல பாதாள உலக குழு தலைவர் ஹனேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பில் நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இஷாரா செவ்வந்தி மற்றும் அவரது குழுவினர் நேற்று புதன்கிழமை கொழும்பிற்கு அழைத்து வரப்பட்டனர். அவர்களை மேலதிக விசாரணைகளுக்காக கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அழைத்து வரப்பட்ட சந்தேக நபர்களில் இஷாரா செவ்வந்தி, ஜே ஹே பாய், சுரேஷ் மற்றும் தக்ஷி ஆகியோர் அடங்கியுள்ளனர் எனவும் இவர்கள் அனைவரும் மேலதிக விசாரணைகளுக்காக கொழும்பு குற்றப்பிரிவில் ஆஜர்படுத்த உள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இதனைத் தொடர்ந்த இறுதிப்பக்க செய்திகளுக்குள் தனியார் துறையின் சம்பளத்தை அதிகரிக்க அரசாங்கம் தீர்மானம் என்ற ஒரு செய்தியும், அமைச்சரவை மறுசீரமைப்பிற்கும் கொள்கலனுக்கும் தொடர்பில்லை அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ என்ற செய்திகள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. சிவப்பு அறிவித்தல் 40 பேரில் 18 பேர் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டனர். இலங்கையின் விசேட போலீஸ் குழுவால் கைது செய்யப்பட்டுள்ள இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட சந்தேக நபர்கள் விரைவில் நாட்டிற்கு அழைத்து வரப்படுவர். சிவப்பு அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ள திட்டமிட்ட குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய 40 சந்தேக நபர்களில் 18 பேர் இதுவரை நாட்டிற்குள் அழைத்து வரப்பட்டுள்ளதாக போலீஸ் பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சர் FU வூட்லர் தெரிவித்துள்ளார். மேலும் திட்டமிட்ட குற்றச்செயல்களால் சேகரிக்கப்பட்ட 140 கோடி ரூபாய்க்கும் அதிக பெறுமதியான தங்கம் மற்றும் பணம் உள்ளிட்ட சொத்துக்கள் அரசுடைமையாக்கப்பட உள்ளதாக போலீஸ் பேச்சாளர் தெரிவித்துள்ளார் என்ற செய்திகள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. இவைதான் இன்று புலிந்திருக்கக்கூடிய ஈழநாட்டு பத்திரிகையின் முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, ஒற்றுமையாக மாகாண சபை தேர்தலை எதிர்கொள்வது தொடர்பில் தமிழ் கட்சிகள் யாழில் ஆராய்வு. எதிர்வரும் மாகாண சபை தேர்தலை ஒற்றுமையாக எதிர்கொண்டு வடமாகாண சபையை கைப்பற்றுதல் மற்றும் கட்சிகள் போட்டியிடும் முறைமை தொடர்பில் ஆராய்வதற்காக தமிழ் கட்சிகளின் கூட்டம் ஒன்று யாழ்ப்பாணத்தில் நேற்று புதன்கிழமை நடைபெற்றிருக்கிறது. தொடர்ச்சியாக அந்த செய்தியை பார்க்கையில், யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதி ஒன்றில் நேற்று மாலை 3 மணியளவில் ஆரம்பமான கலந்துரையாடல் வடமாகாண சபையின் முன்னாள் முதலமைச்சர் வரதராஜ பெருமாள் தலைமையில் சுமார் 2 மணித்தியாலங்கள் நடைபெற்றன. இந்த கூட்டத்தில் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், செல்வம் அடைக்கலநாதன், முருகேசு சந்திரகுமார், வேந்தன் உள்ளிட்ட தமிழ் கட்சிகளின் முக்கிய தலைவர்கள் கலந்து கொண்டனர். அரசாங்கம் அடுத்த வருடமளவில் வடமாகாண சபை தேர்தலை நடாத்தக்கூடும் என அறிவித்துள்ள நிலையில் தேர்தல் தொடர்பான கட்சிகளின் நிலைப்பாடுகள் கூட்டாக போட்டியிடுவது மற்றும் தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வியூகங்கள் போன்ற முக்கிய விடயங்கள் தொடர்பில் இக்கூட்டத்தில் விரிவாக ஆராயப்பட்டது. தமிழரசு கட்சி சார்பில் அழைப்பு விடுவிக்கப்பட்டிருந்த போதும் அக்கட்சியின் முக்கியஸ்தரான MA Sumanthiran சுகவீனம் காரணமாக கலந்து கொள்ள முடியவில்லை என தெரிவிக்கப்பட்டது. தேர்தலை எதிர்கொள்வதற்கான தமிழ் கட்சிகளின் ஒன்றிணைவு முயற்சிக்கு இந்த கலந்துரையாடல் ஒரு முக்கியமான ஆரம்பகட்ட நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது என்று வலம்புரியினுடைய பிரதான செய்தி இருக்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் பலப்படுத்தப்பட்ட பாதுகாப்புடன் நாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட செவ்வந்தி என்று அவருடைய புகைப்படங்களும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. யாழ் நீதிமன்ற பதிவாளரால் வெளியேற்றப்பட்ட கோப்பாய் போலீசார். கோப்பாய் போலீஸ் நிலையம் அமைந்துள்ள காணி யாழ் நீதிமன்றத்தின் பதிவாளர் முன்னிலையில் அதன் உரிமையாளர்களிடம் நேற்று கையளிக்கப்பட்டது என்று அது தொடர்பான புகைப்படமும் காணப்படுகிறது. கடமிடப்பட்ட செய்திகளுக்குள் சுன்னாகம் போலீசார் இருவருக்கு இடமாற்றம், அதேபோல நகை பணம் திருட்டு, சுன்னாகத்தில் இளைஞன் கைது என்ற செய்திகளும், சங்குப்பட்டியில் சித்திரவதை செய்யப்பட்ட பெண் கொலை, பெண் உட்பட இருவர் கைது. சங்குப்பட்டியில் சித்திரவதை செய்யப்பட்டு பெண் ஒருவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் பெண் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சங்குப்பட்டி பாலத்துக்கு அருகில் பெண் ஒருவரின் சடலம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மீட்கப்பட்டிருந்தது. இதில் காரைநகரை சேர்ந்த இரு பிள்ளைகளின் தாயாரான சுரேஷ்குமார் குலதீபா வயது 36 என்பவரே சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். உடற்கூட்டு பரிசோதனைகளின் முடிவில் குறித்த பெண் சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டது தெரிய வந்தது. இது தொடர்பில் போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளில் இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று அந்த செய்தி. கோப்பாய் போலீஸ் நிலையம் தற்காலிகமாக யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் இயங்கும். கோப்பாய் போலீஸ் நிலையம் தற்காலிகமாக யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் இயங்கவிருக்கிறது. நீதிமன்ற உத்தரவில் கோப்பாய் போலீசார் வெளியேற்றப்பட்டமையால் தற்காலிகமாக கோப்பாய் போலீஸ் நிலையம் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தின் ஒரு பகுதியில் இயங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. பிரகீத் எக்னெலிகொட லசந்த விக்ரமதுங்க கடத்தலுடன் கோட்டாவுக்கு தொடர்பு சரத் பொன்சேகா பகிரங்கம். பிரகீத் எக்னெலிகொட மற்றும் லசந்த விக்ரமதுங்கவின் கடத்தலுடன் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவுக்கு தொடர்பு உள்ளதாக முன்னாள் இராணுவ கட்டளை தளபதி சரத் பொன்சேகா வெளிப்படுத்தியிருக்கிறார். யூடியூப் சேனல் ஒன்றுக்கும் வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இதனை தெரிவித்திருக்கிறார். இவ்விடயத்தை அவர் தெரிவிக்கையில் அவர் மேலும் தொடர்ந்து செல்கையில், உள்நாட்டு யுத்தத்தின் போது அப்போதைய பாதுகாப்பு அமைச்சராக செயற்பட்ட கோட்டபாய ராஜபக்சவின் கீழ் இயங்கிய உத்தியோகபூர்வமற்ற ஒரு குழுவே தெற்கில் இடம்பெற்ற பிரகீத் எக்னெலிகொட மற்றும் லசந்த விக்ரமதுங்க ஆகியோரின் கடத்தல்களை மேற்கொண்டதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். சுரேஷ் சலே, கெபிலஹெந்த விதாரண உள்ளிட்ட அப்போது ஓய்வு பெற்ற புலனாய்வு அதிகாரிகள் குறித்த உத்தியோகபூர்வமற்ற குழுவில் உள்ளடங்கப்பட்டிருந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போதும் வடக்கு கிழக்கு பகுதிகளின் பாதுகாப்பு தனது முழு கட்டுப்பாட்டின் கீழ் இருந்ததாகவும் தெற்கின் பாதுகாப்பானது கோட்டபாயாவின் கட்டுப்பாட்டில் இருந்ததாகவும் சரத் பொன்சேகா கூறினார். மேலும் கருத்து தெரிவித்த சரத் பொன்சேகா, கொழும்பு உள்ளிட்ட தெற்கு பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கைகள் எதுவும் மறைமுகமாக மேற்கொள்ளப்படவில்லை. எங்களுடைய அமைப்பில் அப்போது சேவையில் ஈடுபட்டிருந்த புலனாய்வு அதிகாரிகள் எவரும் இக்கடத்தல்களில் ஈடுபடவில்லை. தெற்கில் புலனாய்வு நடவடிக்கைகள் தனியாக கோட்டபாய ராஜபக்சவின் தலைமையில் இடம்பெற்றன. கோட்டபாயவுக்கு தனிப்பட்ட ரீதியில் செயல்பட்ட ஓய்வு பெற்ற புலனாய்வு அதிகாரிகளே இந்த கடத்தல்களுக்கு உடந்தையாக இருந்தனர். இந்த விடயங்கள் தொடர்பில் கோட்டபாயனிடம் எதுவும் தெரிவித்ததில்லை எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அந்த செய்திகள் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது.
தொடர்ச்சியாக ஏனைய உட்பக்க செய்திகளுக்குள் விரிவுரையாளர் ரட்னம் காலமானார். யாழ் பல்கலைக்கழக ஓய்வு நிலை சிரேஷ்ட விரிவுரையாளர் இ. ரட்னம் அவர்கள் நேற்று முன்தினம் 14ஆம் தேதி காலமாகியிருக்கிறார். வர்த்தகத்துறையில் சான்றாண்மை மிக்க மாணவர்களை உருவாக்கிய பெருமைக்குரிய ஆசான் ரட்னம் அவர்கள் வர்த்தக பாடம் சார்ந்த பல நூல்களை எழுதி உயர்தர மாணவர்களின் கல்விக்கு பேருதவி புரிந்தார். நகைச்சுவை பாங்குடன் கற்பிக்கின்ற பேராற்றல் கொண்ட ஆசான் ரட்னம் அவர்களின் மறைவு ஈடு செய்ய முடியாத இழப்பு என கல்வியாளர்கள் பலரும் இரங்கல் தெரிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தி நாங்களும் அவருக்கு இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ச்சியாக ஆளுநர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு வடக்கு மாகாண ஆசிரியர்கள் தொடர் போராட்டம். ஆளுநர் அலுவலகத்துக்குள் உட்புக முயற்சித்ததால் பதற்றம், பின்கதவால் வெளியேறிய ஆளுநர், போராட்டக்காரர் போலீசாரால் முரண்பாடு என்ற செய்திகள் புகைப்படம் தாங்கிய செய்தியாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தீவிரமடையும் பருவமழை 250 மில்லிமீட்டர் வரை மழைக்கு வாய்ப்பு. இன்று முதல் 28ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் இலங்கையின் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைய உள்ளதால் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் அதிக மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தி. இரு அமைச்சுக்களுக்கு செயலாளர்கள் நியமனம் என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், முன்னாள் அமைச்சர் மனுஷ கைது என்ற செய்திகளும் காணப்படுகிறது. வலம்புரியினுடைய இன்றைய விளையாட்டு செய்திகளுக்குள் தேசிய மட்ட 5000 மீட்டர் ஓட்டப் போட்டியில் வவுனியா காமினி மகாவித்தியாலய மாணவனுக்கு தங்கம். உலகக்கிண்ண கால்பந்து போட்டிக்கு முதன்முறையாக கேபர் தகுதி என்ற செய்தியும், வெறுப்பை வென்ற ஹொக்கி விளையாட்டு கை கொடுத்த இந்தியா பாகிஸ்தான் வீரர்கள் என்ற செய்தி, அதேபோல 200 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் பங்களாதேஷை வீழ்த்தி பதிலடி கொடுத்தது ஆப்கான் என்ற செய்திகள் விளையாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக மன்னார் கடற்பரப்பில் சிவப்பு நண்டுகளின் வருகையால் மீனவர்கள் பாதிப்பு. மன்னார் மாவட்டம் தாழ்வுப்பாடு கிராம மீனவர்களின் தமது கடற்பரப்பில் காணப்படும் சிவப்பு நண்டுகளின் தாக்கம் காரணமாக தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக தெரிவித்திருக்கிறார்கள். மன்னார் தீவு பகுதி கடற்தொழில்சார் கிராமங்களை கொண்ட பகுதி. இவற்றில் தாழ்வுப்பாடு கிராமமும் ஒன்றாகும். குறித்த கிராமத்தில் கடந்த பல நாட்களாக சிவப்பு நண்டு என அழைக்கப்படுகின்ற ஒரு வகையான நண்டினால் மீனவர்களின் வாழ்வாதாரம் முற்றாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நண்டுகள் மீனவர்களின் வலைகளில் பாரிய அளவில் சிக்குவதால் மீனவர்களின் வலை தொகுதிகள் சேதமடைகின்றன. அத்துடன் குறித்த நண்டுகளை எந்த ஒரு தேவைக்கும் பயன்படுத்த முடியாது எனவும் தெரிவிக்கின்றனர். கடந்த 15 வருடங்களுக்கு முன்னர் குறித்த சிவப்பு நண்டினால் இப்பகுதியில் பாரிய சேதம் ஏற்பட்டதாகவும் அதன் பிற்பாடு இந்த நண்டுகளின் வருகை இப்போது உருவாகி இருப்பதாகவும் மீனவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதனால் மீனவர்களின் வலைகளில் சிக்கும் குறித்த நண்டுகளை வலையிலிருந்து பிரித்து எடுக்க முடியாத நிலை காணப்படுவதோடும் இதனால் வலைகள் பாதிக்கப்படுவதாகவும் அப்பகுதி மீனவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் என்று அந்த செய்தியோடு வலம்புரியினுடைய வெளிநாட்டு செய்திகளுக்குள் ஒரு வாரத்தில் முடிய வேண்டிய போர் 4 வருடமாக தொடர்கிறது. புடினை கடுமையாக சாடிய ட்ரம்ப். உக்ரைனுடனான போரை புடின் ஏன் தொடர்கிறார் என்று தெரியவில்லை. ஒரு வாரத்தில் வெல்லக்கூடிய போர் 4 வருடமாக தொடர்கிறது என ரஷ்ய ஜனாதிபதி புடினை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடுமையாக சாடியிருக்கிறார். புகைப்பழக்கத்தை நிறுத்துங்கள், மெலோனிக்கு துருக்கி ஜனாதிபதி அட்வைஸ் என்ற செய்தி. இளைஞர்கள் போராட்டங்களால் மடகஸ்காரில் கவிழ்ந்தது ஆட்சி, நாட்டை விட்டு ஜனாதிபதி ரஜோலினா ஓட்டம் என்ற செய்திகளும் வெளிநாட்டு செய்திகளுக்குள் இருக்கிறதும். தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்பு 4626 பேர் கைது என்ற செய்தியும்.
வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண்பதிலேயே ஜனாதிபதி அனுரவின் வெற்றி தங்கியிருக்கிறது. நாடு முழுமையிலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கான ஆதரவு அதிகரித்து வருவதை அவதானிக்க முடிகிறது. இதற்கு காரணம் ஜனாதிபதி அனுரவின் எளிமையான நடைமுறைகளும் ஊழலை ஒழிப்பதில் அவர் கொண்டுள்ள கரிசனையுமாகும். இது தவிர ஏழை மக்கள் மீது அவர் கொண்டுள்ள அக்கறை அவர் மீதான நன்மதிப்பை மேலும் உயர்த்துவதாக இருக்கிறது. இதற்கு மேலாக வெளிநாடுகளுக்கு விஜயம் மேற்கொள்வதும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தான் செல்லுகின்ற நாடுகளில் உள்ள இலங்கையர்களை சந்திப்பதில் மிகவும் ஆர்வமாக இருப்பதையும் காண முடிகிறது. இவ்வாறு வெளிநாடுகளில் உள்ள புலம்பெயர் மக்களை சந்திப்பதானது அனுரவின் அரசியல் பலத்தை வீரியப்படுத்தும் என்பது சர்வ நிச்சயம். இதைவிட மலையக தமிழ் மக்கள் மீது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கொண்டுள்ள கரிசனை முன்பு எந்த ஆட்சித் தலைவரிடமும் இருந்ததில்லை எனலாம். ஆம், இந்த நாட்டின் முன்னைய ஆட்சித் தலைவர்கள் மலையக தமிழ் மக்களின் வாக்குகளுக்காக அவர்கள் மீது கரிசனை கொள்வது போல் நடித்தார்கள். ஆனால் மலையக தமிழ் மக்களின் கஷ்டங்கள், அவர்களின் வாழ்விடங்கள் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கவலை கொண்டிருப்பது தெரிகிறது. அதாவது மலையக தமிழ் மக்களுக்கு இந்த நாடு அநீதி இழைத்திருக்கிறது. அவர்களின் நலன்கள் குறித்து கடந்த கால ஆட்சியாளர்கள் பாராமுகமாக இருந்திருக்கிறார்கள். உண்மையில் மலையக தமிழ் மக்களின் வாழ்க்கை தரத்தை கணிசமாக உயர்த்தி இருக்க வேண்டும். எனினும் அதை செய்வதற்கு பேரினவாதம் இடம் கொடுக்கவில்லை என்ற உண்மையை ஜனாதிபதி அனுரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அதன் காரணமாகவே மலையக மக்களுக்கான இந்திய வீட்டு திட்டத்தை அமுல்படுத்துவதற்கு அரசின் ஒத்துழைப்பை எந்தவித காழ்ப்புணர்வும் இன்றி கிடைத்து வருகிறது. ஆம், ஜனாதிபதி அனுரவின் சமகால நடவடிக்கைகள் திருப்தியாக இருக்கின்றதாயினும் தமிழ் மக்களின் இனப்பிரச்சினைக்கான தீர்வு விடயத்தில் அனுர அரசாங்கம் முழு மனத்துடன் செயலாற்றி இந்த நாட்டில் சிங்கள மக்களுக்கு இருக்கக்கூடிய உரிமையும் அதிகாரமும் தமிழ் மக்களுக்கும் இருப்பதான ஏற்பாடுகளை செய்வதிலேயே ஜனாதிபதியின் வெற்றி தங்கியிருக்கிறது என்றும் அந்த ஆசிரியர் தலையங்கம். அதேபோல் உள்நாட்டு செய்திகளுக்குள் JVP அன்று இந்தியாவை எதிர்த்திருக்காவிடின் இன்று இலங்கை சிங்கப்பூராக மாறியிருக்கும் ஐக்கிய மக்கள் சக்தி சுட்டிக்காட்டு. இந்தியாவுடன் நட்பு பாராட்டும் மக்கள் விடுதலை முன்னணியினர் இந்திய எதிர்ப்பு கொள்கையை முன்னரே கைவிட்டிருந்தால் இன்று மலேசியா, சிங்கப்பூரை போன்ற சிறந்த பொருளாதார நிலைமை உடையதாக இலங்கை அடைந்திருக்க முடியும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் துஷாரா இந்துனில் தெரிவித்திருக்கிறார். கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை மேலும் தெரிவித்தார் என்ற செய்தியும், நித்திய மணல் கொள்கைகளால் கடல் நீர் உட்புகும் அபாயம், டீலில் போலீசார் அச்சத்தில் மக்கள். வடமராட்சி கிழக்கு குடாரப்பு பகுதியில் சட்டவிரோத மணல் அகழ்வு அதிகரித்து வரும் நிலையில் அப்பகுதிக்குள் கடல் நீர் உட்புகக்கூடிய அபாயம் காணப்படுவதாக அப்பகுதி மக்கள் அச்சம் வெளியிட்டிருக்கிறார்கள். இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, அதேவேளை சட்டவிரோத மணல் அகழ்வில் ஈடுபடும் மாமுனை பகுதியைச் சேர்ந்த நபர்களுடன் போலீசார் நட்புறவுடன் காணப்படுவதால் அவற்றை தடுக்க போலீசார் முன்வருவதில்லை எனவும் தினமும் 8 டிப்பர் மண் அப்பகுதியிலிருந்து சட்டவிரோதமான முறையில் அகழ்ந்து செல்லப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சட்டவிரோத மணல் அகழ்வுகளை உடனடியாக கட்டுப்படுத்த வேண்டும் என யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம், பருத்தித்துறை மற்றும் மருதங்கேணி பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் தொடர்ந்து பிரதாபிக்கப்பட்டு வருகின்ற போதிலும் அவற்றை கட்டுப்படுத்த முடியாத நிலைமைகள் காணப்படுகின்றன. கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் வடமராட்சி கிழக்கு பகுதிக்கு நேரில் சென்று மணல் அகழ்வுகள் இடம்பெறும் பகுதிகளை பார்வையிட்டதுடன் மணல் அகழ்வு போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் தொடர்பிலான விவரங்களை பாதுகாப்பு அமைச்சிடம் வழங்கி வைக்கப்பட்டிருக்கிறது.
விரைவில் அவர்களுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையிலும் தொடர்ந்து சட்டவிரோத மணல் அகழ்வுகள் இடம்பெற்று வருகின்றது என அப்பகுதி மக்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள் என்ற செய்தி, வடக்கில் கட்புலனற்ற 95 பட்டதாரிகள் உதயம் என்ற செய்தியும், சப்ரமுக மாகாணத்தில் தீபாவளிக்கு மறுநாளும் பாடசாலை விடுமுறை என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவைதான் வலம்புரியினுடைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதயன் நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக, முறையான அனுமதி இல்லாமல் நுண் நிதி நிறுவனங்கள் செயற்படுவதற்கு தடை, முறையாக ஒழுங்குபடுத்தவும் திட்டம், வேலணை பிரதேச சபை உடும்பு பிடி என்றொரு செய்தி. இது நாங்கள் ஏலவே விரிவாக பார்த்த செய்தியாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் இந்தியாவிற்கு செல்கிறார் பிரதமர் ஹரணி அமரசூரிய, மோடியுடன் சந்திப்பு என்றொரு செய்தியும், ஆசிரியர்களின் இடம் மாற்றங்களுக்கு எதிராக மேன்முறையீடு செய்யலாம், மேன்முறையீட்டு காலம் நீடிப்பு வடக்கு மாகாண ஆளுநர் தெரிவிப்பு என்ற செய்தி இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. மாகாண தேர்தல் அறிவிப்பை துணிவிருந்தால் வெளியிடுங்கள், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் முழக்கம் என்றொரு செய்தி. கட்டமிடப்பட்ட செய்திகளாக கோப்பாய் போலீஸ் நிலைய காணி உரியோரிடம் ஒப்படைப்பு என்றொரு செய்தியும், செவ்வந்தி பிடிபட்டது எப்படி, போலீசார் போட்ட ஸ்கெட்ச் என்றொரு கட்டமிடப்பட்ட செய்தி. செவ்வந்தியை கைது செய்வதற்காக போலீஸ் அதிகாரி நேபாளத்திற்கு செல்வதற்கு முன்னர் மிக ரகசியமான நடவடிக்கை ஒன்றை போலீஸ் மட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. இது தொடர்பில் தெரிய வருவதாவது, செவ்வந்தி நேபாளத்தில் இருக்கின்றார் என்ற விடயத்தை போலீசார் அறிந்த பின்னர் அவருடைய ஒவ்வொரு நகர்வுகளையும் நுட்பமாக அவதானித்து வந்துள்ளனர். இதையடுத்து செவ்வந்தியை கைது செய்வதற்காக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரியான ரொஹான் ஒலுகல நேபாளத்திற்கு செல்வார் என்றும் தீர்மானிக்கப்பட்டது. ஆனால் இந்த விடயம் வெளிப்படையாக தெரிவிக்கப்பட்டால் போலீஸ் திணைக்களத்திற்குள் இருக்கும் பாதாள குழுக்களின் உளவாளிகள் தகவல்களை வழங்கிவிடுவார்கள் என்பதால் மிக ரகசியமான திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட்டது. இதன்படி தனக்கு வைரஸ் காய்ச்சல் என்ற தோற்றப்பாட்டை சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ரொஹான் ஒலுகலை ஏற்படுத்தியுள்ளார். ஆதலால் விடுப்பில் இருந்து சிகிச்சை பெறுவதை போன்று அனைவரையும் நம்ப வைத்துள்ளார். இதைத் தொடர்ந்து அவர் நேபாளத்திற்கு சென்ற பின்னர் அவருடைய திறன் பேசிகளை உள்நாட்டில் இயங்கும் நிலையில் இருந்துள்ளன. உச்சக்கட்ட அவதானத்துடன் இந்த திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன. இதைத் தொடர்ந்தே செவ்வந்தி கைது செய்யப்பட்டார் என்று இந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் சிலாவத்துறை கடற்பரப்பில் மீனவரை காணவில்லை, தேடல் பணிகள் தீவிரம் என்ற செய்தியும், யாழ் பல்கலைக்கழக முன்னாள் விரிவுரையாளர் ரட்னம் காலமானார் என்ற ஒரு செய்தியும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து வாய் பேச முடியாத யுவதி மீது துஷ்பிரயோக முயற்சி, சந்தேக நபருக்கு விளக்கமறியல் என்ற செய்திகள் உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து உட்பக்க செய்திகளுக்குள் போர்க்குற்ற சாட்சிகளில் இருந்தால் விசாரணை நடாத்துவது அவசியம், சரத் பொன்சேகா தெரிவிப்பு என்ற செய்தியும், ஞாயிற்றுக்கிழமைகளிலும் நெடுந்தீவிற்கு படகு சேவை, நெடுந்தீவிற்கு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் படகு சேவை மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது.
புகைப்படம் தாங்கிய ஒரு செய்தியாக இது தகுமா என்ற கேள்வியோடு ஈபோசாவின் அக்கறை ஈனம் என்ற தலைப்பில் ஒரு செய்தி. ஆபத்தான முறையில் பயணிகள் பின்புறமும் தொங்கியவாறு கிளிநொச்சியில் ஈபோசா பேருந்து பயணிகளை ஏற்றிச் சென்றுள்ளது. கிளிநொச்சி முழங்காவில் பகுதியில் இருந்து நேற்று கிளிநொச்சி நோக்கி புறப்பட்ட இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தே இவ்வாறு ஆபத்தான முறையில் அதிகளவு பயணிகளை ஏற்றிக்கொண்டு பயணித்துள்ளது. பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி பேருந்து நடத்துனர்கள் மற்றும் சாரதிகள் பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும் என இது குறித்து பலரும் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான புகைப்படம் ஒன்றும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு இளைஞர்கள் ஈபோசா பேருந்தின் பின்பகுதியில் தொங்கிக் கொண்டு செல்கின்றவாறு இந்த புகைப்படம் காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து பாதாள உலக குழுக்களின் ரூபாய் 3092 கோடி சொத்து பறிமுதல் என்ற செய்தி இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. உதயன் பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கமாக தேவை தெளிவூட்டல் என்ற தலைப்பில் இந்த ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து உள்நாட்டு செய்திகளுக்குள் தனியார் துறை வேதன அதிகரிப்பு ஒப்புதல் வழங்கியது அமைச்சரவை என்ற ஒரு செய்தி, பங்குச்சந்தை மூலதனம் 8 டிரில்லியன் கடந்தது என்ற தரவுகளுடன் கூடிய செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. எகிரும் தேசிக்காய் விலை. இலங்கையில் தேசிக்காயின் விலை நாளுக்கு நாள் அதிகரித்து செல்கிறது என்று சந்தை வட்டாரம் தெரிவித்துள்ளது. இதன்படி 1 கிலோகிராம் தேசிக்காய் 3200 ரூபாவிற்கும் அதிகமான விலையில் விற்பனை செய்யப்படுகிறது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. பிளாஸ்டிக் போத்தல்கள் வழங்கினால் பணம், சேவ லைஃப் நிறுவனம் முன்மாதிரி என்ற ஒரு செய்தி இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தரம் 6ற்கு மாணவர் அனுமதி, புதிய சுற்றறிக்கை வெளியீடு என்ற தலைப்பில் ஒரு செய்தி இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் மாணவர்களை தரம் 6க்கு அனுமதிப்பது தொடர்பான புதிய சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தேசிய மக்கள் சக்தி அரசு பலவீனம் அடைவதை இந்தியா ஒருபோதும் விரும்பாது, உதய கம்மன்பில கூறுகிறார் என்ற செய்தியும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. நயினாதீவு மருத்துவமனையில் குருதி பரிசோதனை நிறுத்தம், உடன் நடவடிக்கை எடுக்குமாறு வேலணை பிரதேச சபை உறுப்பினர் கோரிக்கை என்ற செய்திகள் உதயன் பத்திரிகையின் செய்திகளாக இருக்கிறது. இவைதான் இன்று புலந்திருக்கக்கூடிய ஏனைய நாளிதழ்களின் முக்கியமான செய்திகளாகவும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் ஒரு சிறிய விளம்பர இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.